Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான கோஸ் பொரியல் எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். கோஸ் பொரியல் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. கோஸ் பொரியல் இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா கோஸே வேணான்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் டேஸ்டியான இந்த கோஸ் எப்படி செய்யலான்ட்டு. வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. கோஸ் பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து சிறுபருப்பு போட்டுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். கோஸ் பொரியல் பண்ணுறதுக்கு 1/4 கிலோ கோஸ் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருங்க. ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக நறுக்கிக்கோங்க. சிறுபருப்பு வந்து இந்த டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் வந்து சிறுபருப்பு வந்து ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். 3 காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுக்கோங்க. அடுத்து பச்சை மிளகாய் 4 பச்சை மிளகாய் கீறி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க பொரியல் தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கொஞ்சமாக கோஸுக்கு பொரியலுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதும் 3 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. 4 பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கோங்க. குட்டியாக நறுக்கின பெரிய வெங்காயம் 1 போட்டுக்கலாம். வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகணுன்ட்டு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் இருந்தால் போதும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற சிறுபருப்பை போட்டுக்கலாம். அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா நல்லா பருப்பு வந்து ஊறிடும். இப்போது இந்த எண்ணெயில் போட்டு வதக்கும் போது பருப்பு சீக்கிரமாகவே வெந்துடும். போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற 1/4 கிலோ கோஸை போட்டுக்கலாம். கோஸ் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உடனே உப்பு போடாதீங்க, ஏன்னா கோஸ் பார்க்குறதுக்கு நிறையா இருக்கும், வதங்கினதும் கொஞ்சமாக ஆகிடும். அதனால் நல்லா வதக்கி விட்ட பிறகு அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சமும் ஊற்ற வேண்டாம். தண்ணியே ஊற்றாமல் காய் வேக வச்சாதான் காயோட சத்து ஃபுல்லாகவே கிடைக்கும். காய் நல்லா வதக்கி விட்டதும் இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பும் போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். நல்லா கிளறி கொடுத்தாச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு 5 மினிட்ஸ் வந்து மூடி போட்டு விட்டுருங்க. 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. கோஸ் நல்லா வெந்திருக்குது. நீங்களும் இடையில இடையில கிளறி கொடுத்துக்கோங்க, அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணி தேவைப்படுதுன்னா கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக துருவி வச்ச தேங்காவை போட்டுக்கலாம். தேங்காவும் போட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஹை ஸ்பீடில் வச்சுட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா தண்ணியே ஊற்றாமல் கோஸ் பொரியல் வந்து நல்லா வெந்திருக்கு. நல்லா கமகமன்னு மணமாக இருக்குது. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பராக கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்கள் செஞ்சு கொடுங்க. கோஸே வேணான்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரசம் சாதம், ஒயிட் ரைஸ்க்கு போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். காரக்குழம்புக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.